சார் வணக்கம்.
வணக்கம்.
Operation Sindoor ல இப்போ உள்நாட்டுல எப்படி பாக்குறாங்க, வெளிநாடுகள் வந்து இது எப்படி பாத்துக்கிட்டு இருக்காங்க, உங்களுடைய ஒப்பீனியன் சொல்லுங்க.
உள்நாட்டுல வந்து மக்கள், பொதுமக்கள், அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்டவர்கள், அவங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஜூபிலியன் மூடுல இருக்காங்க. நல்ல விதமான ஒரு ஆக்ஷன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே பல வீடியோல நம்ம சொன்னதுதான். ஒன்று வந்து பெர்சிஷன் டார்கெட்டு, இன்னொன்று வந்து பெர்சிஷன் அட்டாக்கு, அதுவும் கடுமையான அட்டாக்கு, அது நடந்தாச்சு, நடத்திருக்கு. இப்ப இன்னொரு இந்த முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். இது வந்து நம்ம ஒரு லஞ்சுக்கு போறோம் அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷன்ல லஞ்சுக்கு போகும்போது இது வந்து ஸ்டார்டர் தான், இன்னும் மெயின் கோர்ஸ் வரல. ஏன்னா 9 இடத்துல தான் தாக்குதல் நடந்திருக்கு. என்ன, அந்த பயங்கரவாதிகளுடைய கூடாரத்தை 9 இடத்துல மட்டும்தான் தாக்குதல் நடந்தது. இன்னும் 31 இடம் பாக்கி இருக்கு. அதனால மெயின் கோர்ஸ் அப்படிங்கிறது இன்னும் பெண்டிங்ல இருக்கு. அது வரப்போகுது, கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். ஆச்சா, இப்ப நம்ம வந்து உள்நாட்டு மக்களுடைய மனநிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். But at the same time இந்த சோகால்டு லெப்டிஸ்ட் பத்திரிகைகள், அதுக்கப்புறம் அப்போசிஷன் பார்ட்டிஸ், அவங்கெல்லாம் இதை எப்படி வியூ பண்றாங்க, அதே மாதிரி சில இன்ஃபுளுயன்சர்ஸ் சொல்லக்கூடியவங்க அவங்க இதை எப்படி பாக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து பத்திரிகைகள் எடுத்துக்கிட்டோம்னா த ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகை வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலுக்கு பொதுமக்களால ஆக்கப்பட்டுள்ளது. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஹிந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, 3 இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன அப்படிங்கிற மாதிரி ஒரு படமெல்லாம் போட்டு எல்லாம், அதெல்லாம் எப்பயோ நடந்தது. அதாவது இந்த மிக்லாம் கிராஷ் ஆகும்னு சொல்லுவாங்களா குஜராத்ல, அந்த போட்டோவை எடுத்து தவறான தகவல் வெரிஃபிகேஷன் செஞ்சிருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா மிக மிக பழமையான பேப்பர், பெருமையான பேப்பர், பாரம்பரியமிக்க பேப்பர் த ஹிந்து. அதுல இந்த மாதிரி போட்ட உடனே அதை வந்து தவறான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட் நிறைய வர ஆரம்பிச்ச உடனே ஹிந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த செய்தியை வந்து எடுத்துட்டாங்க, விட்ரா பண்ணிட்டாங்க. இது ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டம் அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்களை சுத்தி இருக்கிற மற்ற, இப்ப வந்து ராகுல் காந்தி என்ன செஞ்சிருக்காரு, அப்படியே நீங்க அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய ஃபேஸ் எக்ஸ்பிரஷன், தயவு செஞ்சு நீங்க எல்லாருமே அந்த வீடியோ பார்க்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். என்ன அப்படின்னா, அப்படியே ஒரு மாதிரி சோகமா எங்களுடைய ஆதரவு, எங்களுடைய பாராட்டுக்கள் போர்சஸுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீ வந்து துக்கத்துக்காக வந்திருக்க, நல்ல மகிழ்ச்சியா சந்தோஷமா எங்களுடைய பாராட்டுகள், நம்ம இந்திய ராணுவம் நல்லபடியா செஞ்சது, சரியான பழிவாங்கல் நடவடிக்கை அப்படி சொல்ல வேண்டாம், எங்களுடைய பாராட்டுகள்னு அழுதுகிட்டே சொல்றாரு. அப்பனா அவருக்கெல்லாம் இது பிடிக்கலங்கிறது மிக தெள்ள தெளிவா தெரியுது. இதே மாதிரி ஒரு பிரபல இசையமைப்பாளர் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்திய கொடி அதன் கூட வந்து ஒரு ஹார்ட் ஷேப்ல ஒரு இது என்ன ஒரு வரைபடம், அதுக்கப்புறம் ஒரு சமாதான புறா விட்டு நடந்தது நடந்து போச்சு, இனிமே நம்ம சமாதானமா இருப்போம். என்ன பேசுறீங்க, என்ன பேசுறீங்க?
இன்னைக்கு வந்து இந்தியாவே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து பாராட்டுறாங்க இப்ப நடவடிக்கையை. நீங்க இந்த மாதிரி பதிவு போட்டு திருப்பி மூல செலவு செய்யறதுக்காக வந்திருக்கீங்களா, இல்ல யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? இது இந்த மாதிரி இந்தியால. இதுக்கு நடுவுல காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் வந்து அஜய் ராய் அப்படின்னு பேர். இவர் வாரணாசியில மோடியை எதிர்த்து போட்டியிட்டாரு. 4.5 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. 4.65 லேக் ஓட்டு வாங்கியிருக்காரு மோடியை எதிர்த்து. நல்லா கவனிமா பாருங்க. இந்த இடத்துலதான் நான் குறிப்பா எதை சொல்ல வரேன்னா, எல்லாம் பொதுமக்கள்லாம் என்ன சொல்றாங்க, மோடி இதை செய்யல அது செய்யல, ஓட்டு போட மாட்டேங்க. எப்படி நம்ம அண்ணாமலை சாரை வந்து இங்க கோயம்புத்தூர்ல தோக்கடிச்சாங்களோ, ஒரு நல்ல மனுஷனை ஒரு நல்ல லீடர் தோக்கடிச்சாங்க, அது மாதிரி அங்கேயும் 4.5 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்க, அநீதியின் பக்கம் நிக்கிறாங்கன்றது நல்லாவே தெரியுது நமக்கு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு பொம்மை பிளேன் வாங்கிட்டு அதுக்கு கீழே எலுமிச்சம்பழம் இந்த பச்சை மிளகாய் எல்லாம் கட்டி விடுங்க, திருஷ்டின்னு சொல்லுவாங்க, அதை கட்டி விட்டுட்டு இதான் நம்மளுடைய ரஃபல் அப்படின்னு. இதுல என்ன வேடிக்கைன்னா, அந்த வீடியோவை பாகிஸ்தான் வீடியோ எல்லாத்துலயும் ஜியோ டிவி, சாமா டிவி, எல்லா டிவிக்களையும் அதை வந்து பிரபலப்படுத்தி பயங்கரமா பரப்புரை செஞ்சு பாருங்க இந்தியாவினுடைய ரஃபலுடைய கதி எந்த லெவல்ல இருக்குன்னு. ஆனா அதே ரஃபல்ல ரெண்டு பெண்கள், ஒருத்தர் வந்து குரேஷி, அவங்க ரெண்டு லேடிஸ் வந்து எவ்வளவு தூரம் உள்ள போய் அடிச்சிருக்காங்கன்னா மினிமம் 10 கிலோமீட்டருங்க, மேக்சிமம் பகவல்பூர் அப்படின்னு நம்ம போன வீடியோல சொன்னதுதான், அது 100 கிலோமீட்டர் தாண்டி இருக்கு. இந்த 3 எழுத்து இயக்கங்கள், 2 இயக்கங்களுடைய எல்லா கேம்பும் அந்த இடத்துல இருக்கிறதுல 9 இடம், மினிமம் 10 இடம், முருடிகை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு, அதுல வந்து முக்கியமான ஒரு ஹெட் குவார்டர்ஸ் மாதிரி. அதே மாதிரி பகவல்பூர் வந்து அது வந்து கீழே சவுத்துல இருக்கு, பாகிஸ்தான்ல சவுத்துல இருக்கு, அதுலயும் வந்து ஒரு முக்கியமான ஹெட் குவார்டர்ஸ். ரெண்டையும் அடிச்சு நொறுக்கியிருக்காங்க, 2 பெண்கள் நொறுக்கியிருக்காங்க. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இங்க நம்ம பார்க்கணும். சோ ரஃபேலினுடைய சக்தி பொம்மையை காமிச்சார்ல, இந்த மாதிரி இருக்கு காங்கிரஸ் மற்ற அப்போசிஷன் பார்ட்டிஸினுடைய மென்டாலிட்டி அப்படிங்கிறது. இது உள்நாட்டு விவகாரம். இப்ப வெளிநாட்டுக்கு வருவோம். எல்லா டிவிலையும் என்ன தெரியுமா சொன்னாங்க, பாகிஸ்தான் பாரு யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, அது இதுன்னு பேசினாங்க. முதல்ல ஒண்ணுன்னா வருவோம். 2 பாயிண்ட் மட்டும் தான் நான் முக்கியமா சொல்ல விரும்புறேன். ஒன்னு, யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல என்ன ஆச்சு, இரண்டாவது வந்து என்ன ஆச்சு அப்படின்னாக்க சைனா இப்ப எந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, அதை மட்டும் நம்ம பார்த்துடலாம். இதுல இப்ப இந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்லங்க 5 பர்மனன்ட் மெம்பர் இருக்காங்க, அதுல சைனாவும் இருக்கு, மற்றவர்கள்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். அதை தவிர ஒரு 10 நான் பர்மனன்ட் மெம்பர்னு இருப்பாங்க. அந்த நான் பர்மனன்ட் மெம்பர்ல ரொட்டேஷன் முறையில பாகிஸ்தானுக்கு அந்த 10 மெம்பர் கமிட்டிக்கு இன்னைக்கு தலைமை பொறுப்பு இருக்கு. அதை நல்லா கவனிச்சுக்கணும். பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, உடனே நேரா போய் யுனைடெட் நேஷன் கவுன்சில்ல போய் செக்யூரிட்டி கவுன்சில்ல இம்மீடியட்டா மீட்டிங் கூப்பிட்டாங்க. மீட்டிங் வந்து அதுக்கெல்லாம் அஜெண்டா அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி எமர்ஜென்சினா அதை பத்தி தெள்ள தெளிவா வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். சசி தரூர் அவர் வந்து ஒரு காலத்துல அவர் வந்து யுனைடெட் நேஷன்ஸ் செக்ரட்டரி ஜெனரலா வர வேண்டியவர். ஏதோ ஒரு உள்குத்து நடந்தது, அவர் வர முடியல. அவர் சொல்றாரு, நான் உள்ள போயிருக்கேன், நான் அந்த மீட்டிங்ல இருந்திருக்கேன், நான் அந்த மீட்டிங்க ரூம் எல்லாம் பார்த்திருக்கேன், அது ஒரு ரொம்ப சின்ன ரூமு, இந்த மாதிரி எமர்ஜென்சி மீட்டிங்காக கூப்பிடுறது, 15 பேர் தான் உட்கார முடியும், 5 பேர் பர்மனன்ட் மெம்பர், 10 பேர் டெம்பரரி மெம்பர், அதுல வந்து பேசப்பட்டது. ஆனா அங்க வந்து உங்களுக்கு வந்து பத்திரிகைகள் அலௌடு கிடையாது, வீடியோகிராஃபர் கிடையாது, எந்த விதமான செய்தியும் வெளியில போகாது, அவங்க அறிக்கையும் சமர்ப்பிக்க மாட்டாங்க, லேசா மெதுவா நிதானமா அறிக்கை சமர்ப்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாமே அது உள்ள நடக்கிறது சீக்கிரட்டு எல்லாம். ஆனா பத்திரிகைகள்ல டிவி ஊடகங்கள்லாம் டிஆர்பிக்காக கண்ணா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சில விஷயங்கள் தெரிய வந்தது அப்படின்னா, பாகிஸ்தான் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சில்ல எந்த விதமான சப்போர்ட்டும் கிடைக்கல. நீங்க வந்து இந்த பயங்கரவாதத்தை கண்டிப்பா அடக்கித்தான் ஆகணுங்கிற மாதிரி தான் அங்க பேச்சு அடிபட்டிருக்கு. அதற்கான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதா வந்திருக்கு. பாகிஸ்தான் மூஞ்சியை தொங்க போட்டுட்டு வெளியில வந்திருக்காங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர என்ன பேசினாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்கிறது தெரியாது. சாதாரணமாவே யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் போன்ற இதுல வந்து உடனே இந்தியாவுக்கு ஆதரவாகவோ இல்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவோ பேச மாட்டாங்க. எப்பவுமே அவங்க நியூட்ரலா தான் இருப்பாங்க. போர் செய்யுங்க போர் செய்யாதீங்கன்னா சொல்ல மாட்டாங்க. எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, யுனைடெட் நேஷனுடைய மெயின் பிரின்சிபலே அமைதி அமைதி அமைதின்னு. அதை பத்தி பேசும்போதுதான் இந்த ஜெய்சங்கர் நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து அறிவுரையும் பிரியச்சிங்னு சொல்லியிருக்காரு. பிரியச்சிங்னா அந்த பரப்பு இது சொல்றீங்களா அந்த மாதிரி, அது தேவையில்லை, எங்களுக்கு பார்ட்னர்ஸ் தான் வேணுமே தவிர பிரியச்சர்ஸ் யாரும் எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தெரியும் நாங்க என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. இது வந்து யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பாயிண்ட். இதுக்கு நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, சைனா வந்துங்க இப்ப ரீசெண்டா சைனீஸ் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து கூப்பிட்டுருக்காரு. சைனீஸ் அம்பாசடர் ஜியாங் ஜைடாங் அப்படிங்கிறவர், அவர் வந்து பாகிஸ்தான் ஃபாரின் மினிஸ்டர் முகமது இஷாக் தார் அப்படிங்கிறவரை கூப்பிட்டு மீட்டிங் போட்டிருக்காங்க. இப்ப இது நடந்ததுக்கு அப்புறமா இந்த Operation Sindoor விஷயமா பேசும்போது அப்ப வந்து அவங்கள கொஞ்சம் கடுமையாவே சாடிருக்காங்க. அந்த பாகிஸ்தான் அது போட்டோலாம் வந்திருக்கு. அந்த போட்டோல அந்த பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் இஷாக் தார் இருக்காருல்ல, ஏதோ ஒரு சின்ன பையன் மாதிரி அப்படியே பம்மிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. அதுல ஆக்சுவலா அவங்களுக்கு வந்து சைனா வந்து இந்தியாவை கண்டிச்சிருக்காங்க. என்ன மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி நேரத்துல இந்தியா வந்து இந்த மாதிரி அட்டாக் பண்ணது இந்த Operation Sindoor ஐ பத்தி சரி கிடையாது, இது வந்து பேச்சுவார்த்தை மூலமா தீர்த்துக்கணும், அது இதுன்னு எதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது ஆக்சுவலா சொல்றதான் அவங்களுக்கு ஒரிஜினலா. இது எல்லாமே ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு சைனாவுடைய முக்கியமான ஒரு அஜெண்டா என்ன, அவங்களுடைய ஒரி அஜெண்டா கூட கிடையாது, அவங்களுக்கு மிக மிக பயங்கரமான ஒரு ஒரி அப்படிங்கிறத அளிக்கக்கூடியது என்ன அப்படின்னா, அவங்களுடைய பிளேன் அந்த J-17 அப்படிங்கிறது வந்து தாக்குதலுக்கு உள்ளாகி வீழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது தான். இங்க பாருங்க, கிட்டத்தட்ட 260 இது வச்சிருக்காங்க. J-17 இந்த மாதிரி பல விதமான விமானங்கள்லாம் சைனால இருந்து வாங்கியிருக்காங்க. அதுல வந்து 50% ஒழுங்கா வேலை செய்யல. ஒரு 50 விமானம் தான் ஒழுங்கா வேலை செய்யுதுங்க. அதுவுமே 100 கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறமா பறந்ததுக்கு அப்புறமா அதனுடைய எஃபிஷியன்சின்னு சொல்லக்கூடியது வந்து கீழே விழுந்துருதான். எல்லாம் நிறைய தரவுகள்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி அவங்களுடைய ரேடார் சிஸ்டம்லாம் சரியாவே ஒர்க் பண்ணல அப்படிங்கிறாங்க. ரஃபேல் அடிச்சு பூந்து துவம்சம் பண்ணிட்டாங்க. அந்த இதெல்லாம் பயங்கரவாத கூட்டத்தினுடைய இந்த ட்ரைனிங் சென்டர் எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. எதையுமே இந்த சைனாவுடைய இதனால ஆக மொத்தம் வெளியில நடக்கிற ஆபரேஷன் சிந்தூர்ல வெளியில இருக்கிறவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னா, சைனா பொறுத்த வரைக்கும், எஸ்பெஷலி சைனாவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஆயுத வியாபாரம் இதனால பெருமளவு பாதிக்கப்பட்டதுங்கிற வரி தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கே தவிர, பாகிஸ்தான் ஜெயிச்சா என்ன, இந்தியா ஜெயிச்சா என்னங்கிறது அவங்களுக்கு அதை பத்தி கவலையே இல்லை. என்னோட ஆயுதங்கள்லாம் மகா மோசமானது, கேவலமானதுன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு இந்த வார்ல அப்படின்னு. இதுக்காகத்தான் நான் போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன், சைனா பல விதமான ஆயுதங்களை வந்து பாகிஸ்தானுக்கு தடை விதிச்சிருந்தாங்க, நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அமெரிக்கா F-16 மற்ற பல ஆயுதங்களை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வச்சிருந்தாங்களோ அது மாதிரி இதையும் வச்சிருந்தாங்க. இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரு F-16 விமானமும் தாக்குதலுக்கு உள்ளாகி வீழ்த்தப்பட்டு உள்ளது. ஆக மொத்தம் வெளியில இருக்கிறவங்களுக்கு என்ன ஒரு முக்கியமான தகவல் நமக்கு என்ன தெரியுது, அவங்களுடைய ரியாக்ஷன், அவங்களுடைய வரி, அதை பத்திலாம் என்னன்னா, இந்தியா வந்து வலிமையான நாடு, இராணுவத்திலையும் சரி, ஏர்போர்ட்ஸ்லையும் சரி, நேவிலையும் சரி, நம்மளுடைய எக்யூப்மெண்ட்ஸ், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷனோ, பல விதமான விமானம், போர் விமானங்களோ, ரெடார்ஸ் எக்யூப்மெண்ட்டோ எதுவுமே சரியில்லை, 100% நம்பகத்தன்மை இல்லாம இருக்கு. இதனால நம்மளுடைய வியாபாரம், ஆயுத வியாபாரம் பெருமளவுல தடைபடுங்கிற கவலை தான் அவங்களுக்கு இருக்கே தவிர பாகிஸ்தானை பத்தி ஒன்றும் பெருசா கவலை கிடையாது. இது அவங்க வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க, இதுல ப்ரூவ் ஆயிடும், இதுவாயிடும், ஓரளவுக்கு ஒரு 50% வந்து பாகிஸ்தான் எதிரடி கொடுத்திருந்தா கூட நல்லா முடிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இதுதான் வந்து முக்கியமான விஷயமா படுது. இதை தவிர என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப பாகிஸ்தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாருங்களேன். முதல்ல என்ன சொன்னாங்க, இது லாஸ்ட் விஷயம், இது கடைசியா நான் இந்த சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னன்னா, இது வந்து முதல்ல என்ன சொன்னாங்க, எங்களுக்கும் இதுக்கும் இந்த பஹல்காம்ல நடந்த 22ஆம் தேதி ஏப்ரல்ல நடந்த நிகழ்வு, கொடூரமான நிகழ்வுக்கு எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லைன்னாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்க, பல ராணுவ அதிகாரிகள் வந்து இந்த தாக்குதலுக்கு பிறகு ஹாஸ்பிட்டல்ல போய் யார் யாரெல்லாம் படுகாயம் அடைந்தார்களோ அவங்களெல்லாம் போய் விசிட் பண்ணி நலம் விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க. First point. அடுத்தது யார் யாரெல்லாம் கிட்டத்தட்ட இப்ப வந்து அபிஷியல் பிகரா என்ன சொல்றாங்கன்னா 80ல இருந்து 90 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் இந்த தாக்குதல்கள்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த பயங்கரவாதிகள் அதுல வந்து மிக மிக முக்கியமான தலைவர்கள், இந்த மூன்று எழுத்து இயக்கங்கள் இருக்கு இல்லையா, அதுல சில முக்கியமான தலைவர்கள் அவங்களுடைய ஃபேமிலியில இந்தியா என்ன சொல்லுது, ஒரு பர்டிகுலர் ஃபேமிலியில 10 பேர் இறந்து போயிட்டாருன்றாங்க. ஆனா பாகிஸ்தான் சொல்லுது 16 பேர் இறந்து போயிருக்காங்க அதே ஃபேமிலியில அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
சோ அடுத்தடுத்து அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு தலைவர் இருக்காரு, அவருடைய பையன் அடுத்த தலைவர், அதுக்கு கீழே இன்னொரு தலைவர், ஆக மொத்தம் அந்த ஃபேமிலியே நம்ம பாக்குறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது அடுத்த தலைவர்கள் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்கிறதையும் பாக்குறோம். நம்ம இந்த பயங்கரவாதிக்குள்ள அது ஒன்றும் முடிய போறது கிடையாது. கண்டிப்பா அது வளர்ந்து திருப்பி முன்னெடுப்பாங்க, வேற பேர்ல வரும், இதெல்லாம் வரத்தான் வரும். சோ இப்ப பாகிஸ்தானே ஒத்துக்கிட்டு இருக்காங்க, 16 பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க இறந்து போயிருக்காங்க இந்த தாக்குதல்ல அப்படின்ட்டு. சரி, அதோட நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபியூனரல்னு சொல்லக்கூடிய இந்த சவ அடுக்கம் பண்றதுக்குள்ள அந்த சவப்பெட்டிகள் மேல பாகிஸ்தானுடைய கொடியை போர்த்தி ராணுவ மரியாதையும் ஸ்டேட் மரியாதையும் கொடுத்திருக்காங்க, அரசு மரியாதையும் கொடுத்திருக்காங்க. அப்பன்னா இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? முதல்ல எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவங்க அதே பயங்கரவாதிகளுக்கு ராணுவ மரியாதையும் அரசு மரியாதையும் கொடுத்திருக்காங்கன்னா யாரை இவங்க ஆதரிக்கிறாங்க? பின்புலத்துல என்ன இருக்கு? இதத்தான் வந்து இந்திய அரசு யுனைடெட் நேஷன்ஸும் சரி, பல வெளிநாட்டு அதிபர்களுக்கும் சரி, கவர்மெண்ட்டுக்கும் சரி தெள்ள தெளிவா புரிய வச்சிருக்காங்க. இந்த பாருங்க, எங்க கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலதான் வந்து இன்னி வரைக்கும் எந்த ஃபாரின் கண்ட்ரியில இருக்கிற அதிபரோ இல்ல பிரைம் மினிஸ்டரோ பிரசிடென்ட்டோ ஒரு வார்த்தை கூட கண்டனம் தெரிவிக்கவே இல்லை, எக்ஸப்ட் சைனா தவிர வேற யாரும். ஏன்னா அவங்களுக்கு ஆயுத வியாபாரம் படுகுழியில விழுந்துருச்சு, அதல பாதாளத்துல விழுந்துருச்சுங்கிறதா முக்கியமான விஷயம். இது வெளியில, இந்தியாவுக்கு வெளியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி.
துருக்கி. துருக்கி.
துருக்கி எப்பவுமே அவங்க வந்து இதுதான், அது அவங்க எப்படி பார்க்கணும்னா, அவங்க வந்து இந்தியாவுக்கு எப்பவுமே எதிரி, இந்தியாவுக்கு ஆதரவா அவங்க செஞ்சதே கிடையாது. அதனால அவங்களும் வந்து இதை பத்தி பல, எனக்கு என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இங்க லோக்கலா இருக்கிறவங்க எத்தனை பேர் இந்த மாதிரி பதிவிடுறாங்கன்னு நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா, சில பதிவுகள்லாம் பார்த்தா மக்கள் ரொம்ப கோவப்படுறாங்க. அதுக்கு பதில் பதிவுகளை பாத்தீங்கன்னா அதுல இருந்து தெரிய வருது. இப்ப நான் சொன்ன இசையமைப்பாளருக்கு என்ன தேவை இருக்கு? தான் ஆடாட்டாலும் சதையாடும் அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு போட்டிருக்காங்க. என்ன செய்ய முடியும்? இந்த மாதிரி சமயத்துல நம்ம எதிர்பார்க்கிறோம் மோடி வந்து எக்ஸ்ட்ரீம் ஆக்ஷன் எடுக்கணும். எப்படி எடுக்க முடியும்? இதுதான் சரியான முறை, இதுதான் சரியான ஒரு முன்னெடுப்பு, இதுதான் சரியான ஆக்ஷன். நான் சொன்ன மாதிரி தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, இப்பதான் ஸ்டார்டர், அதாவது ஸ்டார்டர் சூப்பு இதெல்லாம் ஆயிருக்கு. மெயின் கோர்ஸ் இனிமேதான் வரப்போகுது. 31 இடம் பாக்கி இருக்கு. அதை நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இன்னும் மீட்டிங்ஸ் அது இது எல்லா எடுப்பும் முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கண்டிப்பாக இன்னும் மிகப்பெரிய அளவுல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறதுதான் உண்மை.
நன்றி சார்.
வணக்கம்.